இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு மூன்று குறிப்புகள் ஒரு சொல், பகுதி 10. 91வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு விலங்கு, இரண்டாவது குறிப்பு விநாயகர், மூன்றாவது குறிப்பு தந்தம். சரியான சொல் யானை. 92வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு பற்று, இரண்டாவது குறிப்பு கருணை, மூன்றாவது குறிப்பு நேசம். சரியான சொல் அன்பு. 93வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு நிழல், இரண்டாவது குறிப்பு விறகு, மூன்றாவது குறிப்பு இலை. சரியான சொல் மரம். 94வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு தட்டச்சு, இரண்டாவது குறிப்பு சுண்டெலி, மூன்றாவது குறிப்பு தேடல். சரியான சொல் கணினி. 95வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு பயணம், இரண்டாவது குறிப்பு இருக்கை, மூன்றாவது குறிப்பு ஓட்டுவது. சரியான சொல் வாகனம். 96வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு ஆதிபகவன், இரண்டாவது குறிப்பு தெய்வம், மூன்றாவது குறிப்பு இறைவன். சரியான சொல் கடவுள். 97வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு பெண்கள், இரண்டாவது குறிப்பு பூ, மூன்றாவது குறிப்பு மதுரை. சரியான சொல் மல்லிகை. 98வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு காகிதம், இரண்டாவது குறிப்பு எழுதுதல், மூன்றாவது குறிப்பு கிராஃபைட். சரியான சொல் பென்சில். 99வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு கனல், இரண்டாவது குறிப்பு அனல், மூன்றாவது குறிப்பு தீ. சரியான சொல் நெருப்பு. இறுதி சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு தேதி, இரண்டாவது குறிப்பு மாதம், மூன்றாவது குறிப்பு ஆண்டு.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.